இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
நேபாளத்தில் நடந்த வன்முறை போராட்டங்களுக்கு மத்தியில் இந்திய பெண் Upasana Gill தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிய வேதனையான அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். ஒரு கைப்பந்து லீக் போட்டியை தொகுத்து வழங்க போக்காராவுக்கு சென்ற உபாசனா செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று போராட்டக்காரர்கள் அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு தீ வைத்தபோது சிக்கிக்கொண்டார். சம்பவம் நடந்தபோது அவர் ஹோட்டலின் ஸ்பாவில் இருந்ததாக தெரிவித்தார். வெளியே வந்தபோது மக்கள் கையில் தடிகளுடன் தன்னை துரத்தி வருவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். எப்படியோ அவர் உயிர் தப்பினார். அவரது உடைமைகள் அனைத்தும் ஹோட்டலில் எரிந்து சாம்பலாகிவிட்டன. உபாசனா இந்திய தூதரகத்திடம் உதவி கோரி ஒரு காணொளியை வெளியிட்டுள்ளார். இந்த போராட்டங்கள் முக்கியமாக Gen Z இளைஞர்களால் சமூக ஊடகத் தடைகள் மற்றும் ஊழலுக்கு எதிராக நடத்தப்படுகின்றன. நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் போராட்டக்காரர்கள் சுற்றுலா பயணிகளையும் விட்டுவைப்பதில்லை. இந்திய வெளியுறவு அமைச்சகமும் நேபாளத்திற்கு பயணிக்கும் குடிமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணை நடந்து வருகிறது. மேலும் இந்திய தூதரகம் உபாசனா மற்றும் பிற சிக்கிய இந்தியர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளது.